ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே என்ன பார்க்க போகிறோம்னா, தினமும் ஒரு தமிழர் இருந்தால் பார்த்துட்ருக்குறோம். ஏற்கனவே மூணு பார்த்துட்டோம், இன்றைக்கி நாலு பார்க்க போகிறோம். ஏன்னா தமிழ் பற்றி நம்ம இந்த வீடியோ போடுறோம்னா, கண்டிப்பாக Tnpsc group டூவில் தமிழ் வந்து நூறு கொஸ்டின் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு விஷயம் தான். ஏன்னா முன்னெல்லாம் ரொம்ப ஈஸியாக கேட்டிருந்தாங்க, இப்போல்லாம் ரொம்ப டெப்த்தாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, தெளிவாக கேட்க ஆரம்பிச்சிட்டனால நம்ம அதை வந்து அதுக்கான நம்ம நூறு கொஸ்டின் போடணும்னா நம்ம நாமளும் தெளிவாக படிக்கணும். தமிழ் பற்றி ஒன்று கூட விடாமல் எல்லாம் தெளிவாக படிச்சிருந்தா மட்டும் தான் நம்ம வந்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம இந்த வீடியோ போட்டுட்டு ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா திருவிகா பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் துள்ளம் என்கிற தண்டலம் கிராமத்தில் பிறந்தவர். ஓகேங்களா? திருவிகா பற்றி ஓல்டு புக்கில் இருக்குது, நியூ புக்கில் இருக்குது. ஓகேங்களா? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிறந்திருக்காரு, துள் துள்ளம் என்கிற தண்டலம் கிராமத்தில் பிறந்தவர். ஓகேங்களா? திருவாரூரில் நீண்ட காலம் வாழ்ந்து வாழ்ந்ததால் திருவாவூர் கல்யாண சுந்தரர் என்பதன் சுருக்கமாக திருவிகா என்று அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? திருவிகான்ற திருவிகா எனது மீனிங் வந்து உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க, திருவாவூர் கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? அவரோட ஃபுல் நேமு. அதனால் அங்கே ரொம்ப நாள் இருந்ததுனால அவரை வந்து அப்படி பேர் வச்சு கூப்பிட்ருக்காங்க. ஆனால் அவர் சுருக்கமாக திருவிகான்னு சொல்லிடுறாங்க. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், ஆசிரியர், பத்திரிகையாளர், விடுதலை போராட்ட வீரர், தொழிற்சங்கத்தை தோற்றுவித்தவர். ஓகேங்களா? ஆசிரியர், பத்திரிகையாளர், விடுதலை போராட்ட வீரர். ஓகேங்களா? தொழிற்சங்கத்தை தோற்றுவித்தவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தை தான், இது மாதிரி ஒரு சென்டென்ஸ் தான் நம்ம யாரும் மறந்துடக்கூடாது. இதுதான் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும், யார் யார் என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? தொழிற்சங்கத்தை தோற்றுவித்தவர். அப்புறம் பார்த்திங்கன்னா வாழ்க்கை வரலாறு, அரசியல், சமயம் உள்ளிட்ட தலைப்புகளில் முன் முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியுள்ளார். ஓகேங்களா? வாழ்க்கை வரலாறு, அரசியல், சமயம் உள்ளிட்ட தலைப்புகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதுகிறார். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது சிறந்த மேடை பேச்சாளர். இவரது சிறந்த தமிழ்நாடையின் காரணமாக தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுகிறார். சிறந்த மேடை பேச்சாளர். இவரது சிறந்த தமிழ் நடையின் காரணமாகவே தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? இவரோட பட்ட பேர் வந்து தமிழ் தென்றல். ஓகேங்களா? சிறந்த மேடை பேச்சாளர், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இவரை பற்றி உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக்கில் பழசிலும் கொடுத்துருக்காங்க, புதுசிலும் கொடுத்துருக்காங்க. அதனால் திருவிகா கொஸ்டின் வந்து எந்த ஒரு எக்ஸாம்பிளும் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக ஏதோ ஒரு கொஸ்டின் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் மறக்காமல் இதை நோட் பண்ணி வைங்க. ஒரு பேப்பரில் ஒரு புதுசாக ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க, தமிழ்னு போட்டு. அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மறந்துக்காமல் எல்லாமே தெளிவாக படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.